ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்கள் நீதிமன்றங்களால் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் கூறியுள்ளார். விவசாயத்திற்கு தேவையான உரம் கையிருப்பில் உள்ளதை மத்திய அரசு உறுதிப்படுத்தி வருவதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தொகுதி மறுவரையறை குறித்து எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் இன்று சென்னையில் ஆலோசனை நடத்தவுள்ளனர். விசாகப்பட்டினம் இரும்பு உருக்காலையை புதுப்பிக்க பதினான்காயிரத்து நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. I P L cricket போட்டி இன்று தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் கொல்கத்தா அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் நடத்தப்படும் மக்கள் நீதிமன்றங்களால் நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நேற்று கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், மக்கள் நீதிமன்றங்களுக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நீதிமன்றங்களின் உத்தரவு சிவில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இணையானது என்றும் அவர் தெரிவித்தார். எந்தவொரு நீதிமன்றத்திலும் இந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய முடியாது என்றும் அவர் கூறினார். கடந்த ஐந்தாண்டுகளில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட மக்கள் நீதிமன்றங்கள் மூலம் லட்சக்கணக்கான வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் மாநில மக்கள் நீதிமன்றங்கள் மூலம் பனிரண்டு லட்சத்து எட்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தேசிய மக்கள் நீதிமன்றங்கள் மூலம் கடந்த ஆண்டு நாடு முழுவதும் பத்து கோடியே நாற்பத்தைந்து லட்சத்து இருபத்தாறாயிரத்து நூற்று பத்தொன்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் திரு அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்தார். ஒவ்வொரு பயிர் சாகுபடி பருவம் தொடங்கப்படுவதற்கு முன்பு தேவையான உரம் கையிருப்பில் இருப்பதை மத்திய அரசு உறுதிப்படுத்தியிருப்பதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மக்களவையில் நேற்று கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், பயிர் பருவம் தொடங்குவதற்கு முன்பு மத்திய வேளாண் துறை மாநில அரசுகளுடன் கலந்து ஆலோசித்து மாநிலம் வாரியாக தேவைப்படும் உரத்தை மதிப்பீடு செய்து வழங்குவதாக கூறினார். தேவையின் அடிப்படையில் மாதந்தோறும் உரம் விநியோகம் செய்யப்படுவதாகவும் இதுவரை மாநிலங்களுக்கு போதுமான உரங்களை மத்திய அரசு ஒதுக்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மானியத்துடன் கூடிய அனைத்து உரங்களும் விவசாயிகளுக்கு கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் விலையை மத்திய அரசு கண்காணித்து வருவதாகவும் அவர் கூறினார். மலிவு விலையில் யூரியா உரத்தை உறுதி செய்வதற்காக யூரியா மானியத் திட்டத்தின் கீழ் நாற்பத்தைந்து கிலோ எடை கொண்ட ஒரு மூட்டை இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். பிரதமரின் ஆயுள் காப்பீட்டுத் திட்டத்தில் வேலூர் மாவட்டத்தில் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் இணைந்துள்ளனர். குறைந்த வருமானம் பெறக்கூடியவர்களுக்கு இந்த திட்டம் பயனளிப்பதாக உள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய அரசு பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தில் பதினெட்டு வயது முதல் எழுபது வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலரும் தான் வைத்துள்ள வங்கிக் கணக்கு மூலம் ஆண்டுக்கு இருபது ரூபாய் மட்டுமே செலுத்தி வரும் பட்சத்தில் விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டால் தன்னுடைய வாரிசுதாரர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மேலும் விபத்து ஏற்பட்டு கை கால்கள் மற்றும் பிற உறுப்புகள் பாதிக்கப்பட்டால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற ஒரு லட்சம் ரூபாய் வரை காப்பீடு நிதி வழங்கப்படுகிறது. வேலூர் மாவட்டத்தில் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா திட்டத்தில் இதுவரை சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் இணைந்து ஒவ்வொரு ஆண்டும் பிரீமிய தொகையினை செலுத்தி வருகின்றனர்.
துயரமான காலகட்டத்தில் இத்திட்டம் தங்களின் குடும்பத்திற்கு உதவியாக இருந்ததாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
எங்கள் வீட்டுக்காரர் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிட்டாரு. ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் டெத் ஆயிட்டு விபத்து காப்பீடு திட்டத்தில் வந்து இருபது ரூபாய் கட்டியிருந்ததுனால அந்த பிரச்சனை எல்லாம் எப்படி தீர்க்க போறோம்னு ரொம்ப கவலையில இருக்கும்போது இந்த விபத்து காப்பீடு திட்டத்தின் மூலியமா டூ லேக்ஸ் மத்திய அரசாங்கம் கொடுத்ததுனால ரொம்ப பசங்க படிக்கிறது எல்லா சுச்சுவேஷனும் ஓரளவுக்கு தீருங்க எங்களுக்கு.
வருஷத்துக்கு இங்க இருபது ரூபாய் கட்டுறேன். விபத்து காப்பீடு போட்டிருக்கேன். அது வந்து சப்போஸ் எனக்கு ஏதாச்சும் ஆனா என் பசங்களுக்கோ எங்க வீட்டுக்காருக்கோ அந்த காசு ரெண்டு லட்சம் ரூபாய் வரும். திட்டத்துக்கு கொண்டு வந்த மத்திய அரசுக்கு நன்றி.
ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.
இந்தியாவும் மங்கோலியாவும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த ஒப்புக் கொண்டுள்ளன. புதுதில்லி வந்துள்ள மங்கோலியாவின் வெளியுறவுத்துறை செயலர் திரு முங்து ஷீக் வெளியுறவுத்துறை அமைச்சக செயலாளர் திரு ஜெய்தீப் முசம்தாரை நேற்று சந்தித்து பேசினார். இரு நாடுகளுக்கு இடையிலான யுக்திசார் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் உயர்மட்ட அளவில் பேச்சுக்களை நடத்துவது குறித்து இரு தரப்பினரும் விவாதித்தனர். கல்வி, தகவல் தொழில்நுட்பம், எரிசக்தி, கலாச்சாரம், திறன் மேம்பாடு, சுரங்கம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்தும் இரு தரப்பினரும் ஆலோசனை நடத்தினர். இந்தியா மங்கோலியா இடையே தூதரக உறவுகள் ஏற்பட்டு எழுபது ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கும் வகையில் தொடர்ச்சியாக ஓராண்டுக்கு நிகழ்ச்சிகளை நடத்தவும் இரு தரப்பினரும் ஒப்புக் கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மக்களவைத் தொகுதி மறுவரையறை குறித்து எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் இன்று சென்னையில் ஆலோசனை நடத்தவுள்ளனர். மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களில் தற்போதுள்ள மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடாது என்று தமிழ்நாடு, கேரளா, மேற்குவங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள் வலியுறுத்தி வருகின்றன. இது தொடர்பாக தமிழக அரசு இன்று சென்னையில் ஏற்பாடு செய்துள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் கேரளா, தெலங்கானா, கர்நாடகா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் தேசிய தலைவர்களும் பங்கேற்கின்றனர். விசாகப்பட்டினம் இரும்பு உருக்காலையை புதுப்பிக்க பதினான்காயிரத்து நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆலையின் உற்பத்தி பிரிவை நவீனமயமாக்கவும் தற்போதுள்ள ஆலையின் கட்டமைப்பு வசதிகளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளவும் இந்த நிதி உதவும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. தேசிய உருக்கு கொள்கையின் கீழ் ஆலையின் உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் இந்த நிதி பயன்படும் என்று மாநிலங்களவையில் மத்திய உருக்கு மற்றும் கனரக நிறுவனங்கள் துறை இணையமைச்சர் திரு பூபதி ராஜு சீனிவாச வர்மா கூறினார். லண்டனில் பரபரப்பான ஹேத்ரோ விமான நிலையத்தின் அருகில் உள்ள துணை மின் நிலையத்தில் நேற்று ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக விமான நிலையம் மூடப்பட்டதால் விமான சேவை பாதிக்கப்பட்டது. விமான நிலையத்திற்கு வரும் விமானங்களும் மற்ற விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. விமான நிலையத்திலிருந்து புறப்பட வேண்டிய விமானங்களும் காலதாமதமாக புறப்பட்டுச் சென்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தீ அணைக்கப்பட்டு விட்டதை அடுத்து விமான போக்குவரத்து மீண்டும் தொடங்கியுள்ளது. பிற ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்த விமானங்கள் முதலில் தரையிறங்க அனுமதிக்கப்பட்டன. பல்வேறு நாடுகளுக்கான விமானங்களின் இயக்கமும் சீரடைந்து வருவதாக ஹீத்ரோ விமான நிலையத்தின் தலைமை நிர்வாகி திரு தாமஸ் ஓல்ட்வே தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டி இன்று தொடங்குகிறது. கொல்கத்தாவில் இன்று மாலை மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இந்த ஆண்டு I P L cricket போட்டியில் பத்து அணிகள் பங்கேற்கின்றன. ஒவ்வொரு அணியும் தலா பதினான்கு லீக் ஆட்டங்களில் விளையாடும் வகையில் போட்டி அட்டவணை அமைக்கப்பட்டுள்ளது. லீக் போட்டியின் முடிவில் புள்ளிப்பட்டியலில் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். இந்நிலையில் கோவை, நெல்லை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட நகரங்களில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் I P L cricket போட்டிகளை பொதுமக்கள் பெரிய திரைகளில் காண தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. சுவிட்சர்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதிக்கு இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை முன்னேறியுள்ளது. பெசேல் நகரில் நேற்று நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் இந்த இணை இருபத்து ஒன்று பதினெட்டு, இருபத்து ஒன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் யூங் ஞா டிங், யூங் பியூ லாம் இணையை வென்றது. இன்று நடைபெறவுள்ள அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய இணை சீன இணையை எதிர்கொள்கிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிப் போட்டியில் இந்தியாவின் சங்கர சுப்பிரமணியன் பிரான்சின் கிறிஸ்டோ பப்போவிடம் தோல்வியடைந்தார். மற்ற இந்திய வீரர்கள் அனைவரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றிலேயே தோல்வியடைந்து போட்டியிலிருந்து வெளியேறினர். புதுதில்லியில் நடைபெற்று வரும் கேலோ இந்தியா பாரா விளையாட்டுப் போட்டிகளில் நேற்று தடகளம், பேட்மிண்டன் போட்டிகள் கவனத்தை ஈர்த்தன. நேற்று நடைபெற்ற தடகள போட்டியில் தமிழகத்தின் ரமேஷ் சண்முகன் ஆடவர் எண்ணூறு மீட்டர் மற்றும் நூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கப்பதக்கங்களை வென்றார். குண்டியெறிதல் போட்டியில் ரவி ரங்கோலி தங்கப்பதக்கத்தையும், அபிஷேக் வெள்ளிப்பதக்கத்தையும், மனோஜ் சிங்கராஜா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இதுவரை நடைபெற்றுள்ள போட்டிகளில் தமிழ்நாடு ஒன்பது தங்கப்பதக்கங்களுடன் முதலிடத்தில் நீடிக்கிறது. ஹரியானா ஏழு பதக்கங்களுடனும் உத்தரப்பிரதேசம் ஐந்து பதக்கங்களுடனும் முறையே இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தில் உள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்கள் நீதிமன்றங்களால் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக மத்திய சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன்ராம் மேக்வால் கூறியுள்ளார். விவசாயத்திற்கு தேவையான உரம் கையிருப்பில் உள்ளதை மத்திய அரசு உறுதிப்படுத்தி வருவதாக மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தொகுதி மறுவரையறை குறித்து எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் இன்று சென்னையில் ஆலோசனை நடத்தவுள்ளனர். விசாகப்பட்டினம் இரும்பு உருக்காலையை புதுப்பிக்க பதினான்காயிரத்து நானூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. I P L cricket போட்டி இன்று தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் கொல்கத்தா அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.